கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கன்னியாகுமரியை சார்ந்த அன்பு சகோதரி லில்லி அவங்களுக்காக, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அன்பு மகன் 32 வயதாகியும் திருமணம் நடக்காதபடி தடைப்பட்டிருக்கிற திருமணம் நடக்கும்படியாக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. அந்த திருமணத்தை கர்த்தர் நடத்தி கொடுக்கணும். கர்த்தர் நடத்தி கொடுக்க வல்லமையுள்ள தேவன் நிச்சயமாக கர்த்தர் நடத்தி கொடுப்பா. என்னோடு இணைந்து அன்பு சகோதரி லில்லிக்காக, அவங்க குடும்பத்திற்காக, திருமண காரியத்திற்காக ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவை, கன்னியாகுமரியை சார்ந்த அன்பு சகோதரி லில்லிக்காக, அவருடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறோம். விசேஷமாக அன்பு மகனுக்காக ஜெபிக்கிறோம். 32 வயது நிரம்பின மகனுக்கு ஒரு ஆசீர்வாதமான திருமண வாழ்க்கையை என் தேவன் ஏற்படுத்தி கொடுப்பீராக. தேவரீர் சகலத்தையும் நீ செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. என் தேவன் பெரிய காரியத்தை செய்யும். என் தேவன் செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி கோடான கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கலங்காதே, நான் உன் கூட இருக்கிறேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, எப்போ நம்ம கலங்கணும் தெரியுமா? கர்த்தர் நம்மளை விட்டு போகும் பொழுதுதான் கலங்கணும். பைபிளில் சவுல் என்கிற மனிதனோடு, சவுல் என்கிற ராஜாவோடு கூட கர்த்தர் இருந்தார், ஆவியானவரும் இருந்தார். கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை விட்டு எடுபட்டார், சவுலை விட்டு விலகினார். தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலை கலங்க பண்ணினது. அப்போ கர்த்தர் நம்ம கூட இல்லைன்னா தான் நம்ம கலங்கணும். பணம் இல்லைன்னா, பொருள் இல்லைன்னா, அந்தஸ்து இல்லைன்னா, பதவி இல்லைன்னா, எதை குறித்து கலங்க இல்லை. நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், யோவான் 14:1 நீங்கள் வாசித்து பாருங்க, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்றைக்கி நான் ஒரு காரியம் சொல்லட்டுமா? எத்தனை பேர் நம்புவீங்களோ விசுவாசிப்பீங்களோ தெரியாது, நிச்சயமாக அது நடக்கும். உங்களை கலங்க பண்ணுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் கலங்க பண்ணுவார். உங்களை கலங்க பண்ணுகிற எல்லா மனுஷிக கிரியைகளை கர்த்தர் கலங்க பண்ணுவார். ஏன் நீங்கள் கலங்க? எத்தை குறித்து நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. எத்தை குறித்து நீங்கள் கலங்க வேண்டிய பயமும் இல்லை. எத்தை குறித்து நீங்கள் கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக பெரிய காரியத்தை செய்வார். எல்லாத்தை காட்டிலும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் ஏன் கலங்கணும்? பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனத்துக்கு விரோதமா எகிப்தின் இராணுவமே எழும்பிச்சு. கலங்கலை. கர்த்தர் சொன்னார், நீங்கள் பயப்படாதீங்க, கலங்காதீங்க, சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுவேன். யாத்திராகமம் 14:14. அது மாத்திரம் இல்லை, யோசபாத் கலங்கினான். இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் கலங்கினார்கள். ஆண்டவருடைய தீர்க்க தரிசனம் கடந்து வந்தது. 2 நாளாகமம் 20:15 நீங்கள் வாசித்து பாருங்க. இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. ஏராளமான கூட்டத்திற்கு கலங்காமலும் பயப்படாமலும் இருங்க. யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் கர்த்தருடையது. திருநெல்வேலியில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு சகோதரர் ரொம்ப பலவீனப்படுகிறார், மரண தருவாய்க்கு போய்விட்டார், படுத்த படுக்க. கூட பிறந்த தம்பி ரவுடி, பெரிய ரவுடி. இப்போ அவனுக்கு கொஞ்சம் பணம் தேவை. அண்ணனை பார்த்து சொல்கிறான், உன் சொத்தை எனக்கு எழுதி தந்துட்டு நீ சாக போகிறேன்னா அந்நிய பிள்ளைகளை கவனிச்சுக்கிற. இவன் எப்படி கவனிப்பான்? அந்நிய பிள்ளைகள்லாம் சொல்கிறாங்க, இல்லை எழுதி கொடுத்துறாங்க. நீ எழுதி கொடுக்கலன்னா அந்நிய பிள்ளைகளை கொன்னுருவேன். குறிப்பிட்ட நாள், இந்த நாளில் நான் வருவேன், எனக்கு எழுதி கொடுக்கலன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு போயிட்டான். அந்த நாள் வர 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 இவர்களுக்கு கலக்கம், பயம், திகில். கடைசி பொண்ணோட மூலமாக கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசினார், நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம், பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உபாகமம் 31:8, கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை. நீ கலங்கவும் பயப்பட வேண்டாம். உபாகமம் 31:8 மோசே மூலமாக யோசுவாவை பார்த்து சொன்ன அதே வார்த்தையை அந்த சின்ன மகள் மூலமாக மரண படுக்கையில் இருக்கிற தகப்பனாரை பார்த்து, தாயை பார்த்து, சகோதரிகளை பார்த்து அந்த சின்ன பொண்ணு மூலமாக கர்த்தர் பேசினான். என்ன ஆச்சரியம் தெரியுமா? அடுத்த நிமிஷம் அவங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கலக்கம் மாறிட்டு, இருதயத்தில் இருக்கிற கலக்கத்தை கர்த்தர் எடுத்து போட்டுட்டார்.
எந்த டேட்டில் வாரம் சொன்னானோ அதே டேட்டில் ரவுடிகளோடு வந்தான். வர்ற வழியில் ஆக்சிடென்ட், அதே இடத்துல அவன் மறிக்கிறான். எங்களை கலங்க பண்ணின சத்துருவை, கலங்க பண்ண மனுஷங்களை கர்த்தர் ரத்தம் பண்ணினாரு. ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்கள் வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? செய்வார். நம்ம வீணா கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவர் பார்த்து சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், நீ கலங்காத. நம்ம சொல்லணும், கர்த்தர் என் கூட இருக்கிற, நான் கலங்கவே மாட்டேன். நியாயாதிபதிகளின் புத்தகம் 6வது அதிகாரம் 12-16 வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்க. பயம், கலக்கம். மீதியானியர்களுக்கு பயந்து கலங்கி ராத்திரியிலே போரடிச்சிட்டு இருக்கிறான். அப்பதான் ஆண்டவருடைய தூதன் பராக்கிரமசாலி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலியே, கர்த்தரும் கூட இருக்கிறார். அப்ப ஏன் கலங்கணும்? அந்த கலங்க பண்ணின பெரிய மீதியானுடைய சேனையே கர்த்தர் கிதியோன் மூலமாய் கலங்க பண்ணினார். கிதியோனை கொண்டு கர்த்தர் சிதறடித்தார். நான் சொல்ல சொல்ல ஆமென்னு சொல்லுங்களா? உங்களை கலங்க பண்ணுகிறவர்கள் விழுந்து போவார்கள். உங்களை கலங்க பண்ணுகிற சத்துருவை ஜெயிக்க கர்த்தர் உதவி செய்வார். எத்தை கொடுத்து நீங்கள் கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 11ஆம் வசனம் 32ஆம் வசனம். சின்ன சாமுவேல் சவுலையும் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, இந்த கோலியாத் நிமித்தம் ஒருவருடைய இருதயம் கலங்க வேண்டியது இல்லைன்னு சொன்னார். எனக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, கலங்காத, நான் உன் கூட இருக்கிறேன். ஜெபிக்கலாமா? தகப்பன், தகப்பன், கலங்காமல் கர்த்தர் கூட இருக்கிறாருங்கிற ஒரு தெய்வீக நம்பிக்கையும் விசுவாசம் இவர்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் செய்கிறதற்காய் உமக்கு நன்றி. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்க கூட இருந்து நடத்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென்.